விக்கிரவாண்டி தொகுதி முழுக்க நடமாட்டத்தில் இருக்கும் கள்ள சாராயம். கள்ள சாராயம் குடித்து கள்ளக்குறிச்சியில் 60க்கும் மேற்பட்ட உயிர்கள் போன பிறகும் இன்னும் நிறைய பேர் மருத்துவமனையிலேருந்து வீடு கூட திரும்பலை. அதற்குள்ளேயே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் முன்னிட்டு அங்கு விக்கிரவாண்டி தொகுதி முழுக்க கள்ள சாராயம் நிறைய புழக்கத்தில் இருப்பதாக அங்கு அந்த பகுதியில் இருக்கிற மக்களே குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இந்த நிலையில தான் இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியினர் பலர் வாக்கு சேகரிச்சுட்டு மதிய உணவுக்காக காத்திருந்த பொழுது அந்த வழியாக வந்த பொதுமக்கள் இருவர் கள்ள சாராயத்தை குடிச்சிட்டு மேல் சட்டையிலேயே அந்த சாராய பாக்கெட்டை வச்சுட்டு வந்தாங்க. வச்சுக்கிட்டு மைக்கு சின்னத்தில் எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லியும் அவங்க கேட்குறாங்க. அப்பொழுது அங்கிருந்த நாம் தமிழர் தம்பிகள் சாராயத்தை குடிச்சிட்டு நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போட வேணாம், ஆதார் கார்டை பாக்கெட்டில் பத்திரமா வச்சுட்டு வீடு போய் சேருங்க, ரோடை பார்த்து பத்திரமா கிராஸ் பண்ணுங்கள், பார்த்து உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வழி அனுப்பி வைக்கிற அந்த காட்சி வெளியாகிருக்கு. இதை பார்க்கும் பொழுது அரசு கள்ளக்குறிச்சியில் நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டோம், தனிப்படை அமைச்சிட்டோம், சிபிசிஐடிக்கு விசாரணை மாற்றிட்டோம் அப்படின்ற கட்டுக்கதையெல்லாம் விட்டுட்டு இருக்கிற இந்த நேரத்தில் கள்ளக்குறிச்சியினுடைய விஷயங்கள் முடியாத இந்த தருணத்தில் விக்கிரவாண்டியிலும் கள்ள சாராயம் புழக்கத்தில் இருக்கிறது வீடியோவாக வெளியாக இருக்கிறது அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது.
கொண்டுகிட்டு போங்க.
என்ன ரசனா பாக்கெட்டா?
இங்க வாங்கி குடிச்சு போடுவாங்க, கொண்டு போங்க, வீட்டுக்கு போங்க, குடிங்க, வீட்டுக்கு போங்க, பத்திரமா போங்க.
வாட்டர் பாக்கெட் பத்திரமா ரோடு கிராஸ் பண்ணுறீங்களா?
ஐயா பத்திரமா போயிட்டு வாங்க.
ஏன்னா
நேரடியாக பேசுகிறாரு ஒரே ஆள் தான்.
எப்பவுமே பாக்கெட்ல ஆதார் கார்டு வச்சுக்கோங்க.
மைக் இல்லை இப்படி பார்க்குறேங்க மு க ஸ்டாலின் இங்கே பார்த்து படிக்கணும்.
பாக்கெட்ல ஆதார் கார்டு வச்சுங்க. இல்லாட்டி எங்கேன்னு தெரியாம கூட கோச்சிட்டு வாங்கி எரிச்சு போடுவாங்க. எத்தனை லட்ச ரூபா ஆட்டை கொடுக்கணும்னு தெரியாது. அதனால ஆதார் கார்டு உங்க இங்கே இருங்க, உங்க பாக்கெட்ல ஆதார் கார்டு வச்சு கரெக்டாக அட்ரஸுக்கு காசு போய் சேர்ந்துடும்.
நேரடியாக பேசுகிறாரு.
பார்த்து போயிட்டு வாங்க. உதயசூரியன் ஓட்டு போடுங்க, போங்க, போயிட்டு வாங்க, பார்த்து போங்க.
யாரு அவங்க மைக்கு
இல்ல அவரை சொல்றேன்,
என்ன பாக்கெட்டில் சாராயத்தை வச்சுட்டு மைக்கு மைக்குன்னு சொல்லிட்டு போகிறேன்.
போங்கய்யா போங்கய்யா.
யாரு அவங்க வச்சுருவன்? நான் என் ஒரே மாட்டேங்க.
சைடுல வாங்க ஐயா.
வெட்டாந்தாலும் நான் என் கட்சி வேறு. இது இப்போ நம்மளுக்கு நேரடியாக பேசுகிறாங்க.
இப்போ மைக்குக்கு தானே ஓட்டா?
மைக்கு நிச்சயமாக அது நடமாட இல்லை பிள்ளை உனக்கு தான் ஓட்டு,
ஆ ம்.
மாற்றவே மாட்டேன்.
அவர் எப்படி சரியா போவார்?
அவர் அவர்.